ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Raviyin Kitchenல என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். கேரளா ஸ்டைல் சம்மந்தி ரெசிபி தான் இது. பிக் பாஸ்லேயும் ஃபேமஸாக போகுது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிக் பாஸில் ஃபேமஸாக தீபாவளி டைம் போயிட்டு இருந்துச்சு. நம்ம வந்து ஸ்வீட் செஞ்சதால் இதை போடலை. வாங்க இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 5-6 அதையும் சேர்த்துக்கலாம். இது எண்ணெய் விடாமல் நம்ம அப்படியே வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் நான் வந்து 3 சேர்த்துருக்கேன். இதை நான் கம்பியில் கொஞ்சமாக சுட்டு எடுத்துகிட்டு இது கூடவே சேர்த்துட்டு நான் இதையும் வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை ஆற விட்டுட்டு நான் ஒரு முடிக்கு தேங்காய் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஒரு மூடி தேங்காய் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாம் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்துட்டு தனி மிளகாத்தூள் சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சம்மந்தி நமக்கு ரெடி ஆகிடுச்சி. கேரளாவில் இது வந்துட்டு நான் நார்மலாக சாப்பிடும்போது எப்பயுமே யூஸ் பண்ணுற ஒரு சம்மந்தி ரெசிபி. இது நம்ம சூடான சாதத்தில் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது இதுக்கு சைடிஷோ குழம்போ எதுவுமே தேவையில்லை, சூப்பராக இருக்கும். பூ போல் வடித்த சாதத்தில் இதை கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம புது ஒரு டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.